Welcome back to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 8 English unit 6 prose friendship இந்த பாடத்தின் கீழுள்ள சில கிராமட்டிக்கல் போர்ஷன்ஸை பார்க்கலாம். அனகிராம். இப்போ அனகிராம் அப்படின்னா என்ன? An anagram is a word or phrase formed by rearranging the letters of another word or phrase. இப்போ ஒரு சொல் இருக்கு அல்லது ஒரு சொற்றொடர் இருக்கு. ஒரு வேர்ட் அல்லது ஃப்ரேஸ் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய எழுத்துகளின் இடங்களை மாற்றி அமைத்து புதிய ஒரு சொல்லையோ அல்லது சொற்றொடரையோ உருவாக்குகிறோம். அவ்வாறு உருவாக்கப்படும் புதிய சொல் அல்லது சொற்றொடரை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆனகிராம் அப்படின்னு சொல்றோம். Anagrams can be useful by helping a learner become aware of both spelling and spelling patterns. ஒரு கற்பவருக்கு அல்லது ஒரு மாணவருக்கு இந்த அனகிராம்ஸ் எவ்வாறு உதவுகிறது என்றால், ஸ்பெல்லிங் மற்றும் ஸ்பெல்லிங் பேட்டர்ன்ஸ், ஸ்பெல்லிங் மற்றும் ஸ்பெல்லிங்குடைய வடிவமைப்புகள் அமைப்புகளை குறித்து ஒரு விழிப்புணர்வு அல்லது அறிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இந்த அனகிராம்ஸ் இருக்கின்றன. இப்போ இந்த அனகிராம்ஸ்க்குரிய எக்ஸாம்பிள் ஆர், ARE. ஆர்னா நமக்கு தெரியும், அது ஒரு பி வேர்ப் அல்லது ஆக்சிலரி வேர்ப். அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைக்கும் பொழுது இயர் அப்படின்னா செவி அல்லது காது என்ற ஒரு புதிய சொல் உருவாகிறது. இதுதான் அனகிராம். அதே போல் அடுத்து கேர். கேர்னா என்ன? ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கிறது, ஒரு கவனம் எடுத்து கவனமாக ஒன்றை செய்தல் அல்லது பார்த்து கொள்ளுதல். அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைக்கும் போது ரேஸ், பந்தயம், போட்டி என்பதான ஒரு புதிய சொல் கிடைக்கிறது. அடுத்து காட், அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைக்கும் போது டாக் என்ற ஒரு புது சொல் உருவாகிறது. மீட் என்றால் மாமிசம், அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைத்து டீம், குழு என்ற பொருள் தரக்கூடிய ஒரு சொல் உருவாகிறது. நோட், நோட்னா என்ன? குறிப்பு அல்லது பாட ஏடு. அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைக்கும் போது டோன், அந்த மியூசிக்ல எல்லாம் டோன்னு சொல்லுவோம்ல, அந்த குரல் ஒலி என்ற ஒரு அனகிராம் உருவாகிறது. அடுத்து ஒன், ஒன்னா என்ன? வின்னோடைய பாஸ்டென்ஸ் தான் ஒன், வெற்றி அடைந்தார். அதை மாற்றி அமைக்கும் பொழுது நவ், தற்பொழுது எனக்கூடிய ஒரு அட்வர்ப் உருவாகிறது. அடுத்து எர்த், எர்த்னா பூமி. அதில் உள்ள சொற்களை மாற்றி அமைக்கும் போது ஹார்ட், இதயம் என்ற புதிய அனகிராம் உருவாகிறது. அடுத்து ஸ்லிப், இப்போ ஸ்லிப்னா நமக்கு தெரியும். ஸ்லிப்னா என்ன? ஒரு துண்டு தாள். அதை மாற்றி அமைக்கும் போது லிப்ஸ், உதடுகள் என பொருள் தரக்கூடிய ஒரு சொல் உருவாகிறது. அடுத்து நம்ம எக்ஸசைஸ் பார்க்கலாம். பவுல், பவுல்னா என்ன? கிண்ணம். அதில் உள்ள சொற்களை மாற்றி அமைக்கும் பொழுது ப்ளோ, ப்ளோனா என்ன? காற்றை ஊதுதல் என்ற பொருள் தரக்கூடிய ஒரு சொல் உருவாகிறது. இப்போ இந்த எக்ஸசைஸ்க்கான விடைகள் கீழே தரப்பட்டுள்ளன. மார்ச் என்பது ஒரு மாதத்தை குறிக்கக்கூடிய சொல். அதிலிருந்து சாம், சாம்னா என்ன? கவர்ச்சி, ஒரு சாமிங் பர்சனாலிட்டி, ஈர்க்கக்கூடிய, அதுதான் சாம் என்ற சொல் உருவாகிறது. அடுத்து ஸ்டடி, ஸ்டடினா என்ன? படி, படிக்கக்கூடிய செயல். அதிலிருந்து டஸ்டி, தூசு படிந்த என்ற ஒரு அட்ஜெக்டிவ் நமக்கு கிடைக்கிறது. அதற்கடுத்தாற்போல் ஸ்னெயில் என்றால் நத்தை. அதை மாற்றி அமைக்கும் பொழுது நெயில்ஸ், ஆணிகள் என்ற ஒரு சொல் உருவாகிறது. அடுத்து ப்ளம், ப்ளம்னா நமக்கு தெரியும், ப்ளம்ஸ் என்ற ஒரு வகையான பழம். அதை மாற்றி அமைக்கும் போது லம்ப், லம்ப்னா என்ன? அதுக்கு ரெண்டு மீனிங். லம்சம், பணத்தை ஒரே தவணையாக செலுத்துதல், லம்சம் சொல்லுவாங்க, அந்த அர்த்தமும் இருக்கு. லம்ப்னா இப்போ தோலில் ஏற்படக்கூடிய கட்டிகள், ஒரு இடத்தில் மட்டும் கட்டி ஒன்று ஒரு உருண்டையாக திரண்டு தோலின் அடியில் காணப்பட்டால் அதை லம்ப் என கூறுவார்கள். அடுத்து சின், சின்னா என்ன? நாடி, முகத்தின் கீழுள்ள நாடியை குறிக்கும். அதனை மாற்றி அமைக்கும் பொழுது நமக்கு இன்ச் என்னக்கூடிய ஒரு அளவீடு கிடைக்கிறது. அடுத்து ஃப்ளோ, ஃப்ளோனா என்ன? நீர் ஓட்டம், காற்றோட்டம், air flow, wind flow, flow of water. அதை மாற்றி அமைக்கும் போது உல்ஃப், ஓனா என பொருள் தரக்கூடிய ஒரு அனகிராம் கிடைக்கிறது. அடுத்து ஈட், ஈட்னா சாப்பிடுன்னு அர்த்தம். அதிலிருந்து டீ, தேநீர் அல்லது தேயிலை என்று பொருள் தரக்கூடிய ஒரு அனகிராம் சொல்லானது நமக்கு கிடைக்கிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது ஆன்டிகிராம். அது என்ன ஆன்டிகிராம்? ஏற்கனவே ஆனகிராம் குறித்து பார்த்து இருக்கிறோம். Now we are going to see antigram. Anagrams are words or phrases created by rearranging the letters of another word or phrase. ஒரு சொல் அல்லது சொற்றொடரின் எழுத்துக்களை இடங்களை அவற்றின் இடங்களை மாற்றி அமைத்து உருவாக்கக்கூடிய புதிய சொல் அல்லது சொற்றொடர் தான் ஆனகிராம்ஸ்னு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஆன்டிகிராம்னா என்னன்னா, an anagram becomes an antigram when it is opposite in meaning to the original word or phrase.
இப்போ நாம் உருவாக்கக்கூடிய அந்த அனகிராம் ஆனது அந்த ஒரிஜினல் முன்பிருந்த அந்த சொல் அல்லது சொற்றொடரின் அர்த்தத்திற்கு எதிர்மறையான ஒரு பொருளை அல்லது அர்த்தத்தை கொடுத்தால் அந்த அனகிராமை நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம், ஆன்டிகிராம் என்று சொல்லிக்கலாம். ஒரு ஸ்பெஷல் பேர் கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Santa Satan epitaphs happiest united untied harmfulness harmless fun. இப்போ இங்கே ஒரு 4 எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய தமிழ் அர்த்தத்தோட இந்த ஆன்டிகிராம்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சாண்டானா என்ன? சாண்டா கிளாஸ். அந்த கிறிஸ்டியன் பேக்ரவுண்டில் பார்த்தோன்னா சாண்டா கிளாஸ்ன்றது ஒரு முக்கியமான ஒரு சொல். இது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளின் பொழுது சாண்டா கிளாஸ் என்ற ஒரு நபர் இரவு நேரங்களில் சிறிய குழந்தைகளுக்கு பரிசு பொருள்களை வழங்குவதாக ஒரு நம்பிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளின் போது அந்த சாண்டா கிளாஸ் வேடம் அணிந்து மக்களை மகிழ்ச்சியூட்டும் அந்த தருணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்போ சாண்டா கிளாஸ் அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா, இது ஒரு புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன்னா கிறிஸ்துமஸுடன் தொடர்புடையதுனால. அதிலிருந்து உருவாகக்கூடிய அந்த சொல் சைட்டன், அதாவது சாத்தான் என்பது அப்படியே நெகட்டிவ் எனர்ஜி, அந்த புனிதத்தன்மைக்கு எதிர்த்தன்மையான ஒரு பெயரை குறிப்பதால் இது ஆன்டிகிராம். அடுத்து எபிடாஃப்ஸ் அப்படின்னா என்ன? கல்வெட்டுகள். இப்போ இறந்தவர்களை அடக்கம் செய்து அந்த கல்லறைகளின் மீது நடப்படக்கூடிய வைக்கப்படக்கூடிய அந்த கல்வெட்டுகள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் பொறித்து கல்வெட்டுகள் வைக்கப்படும். அவற்றிற்கு பெயர் தான் என்ன? எபிடாஃப்ஸ். அப்போ கல்வெட்டுகள் அப்படின்னாலே அது எதனுடன் தொடர்புடையது? ஒரு இறப்பு அல்லது மரணம், அதனுடன் தொடர்புடைய ஒரு சோகமான ஒரு பொருளைத்தான் அது குறிக்கிறது. அதிலிருந்து உருவாகக்கூடிய அந்த ஹாப்பியஸ்ட், மிக மிக மகிழ்ச்சியான, அப்படியே அதற்கு எதிர்ச்சொல்லாக இருக்கிறது. அப்ப இது ஒரு ஆன்டிகிராம். அடுத்து யுனைடெட் அப்படின்னா என்ன? ஒன்றுபட்ட, ஒன்று கூடி. அதிலிருந்து உருவாகக்கூடிய அன்டைடு. இப்போ டைனா என்ன? கட்டு. அன்டைனா என்ன? கட்டவிழ்த்து விடுதல். இப்போ பல குச்சிகளை சேர்த்து ஒரு கட்டாக கட்டுறோம். அதை அன்டை பண்ணுறதுன்னா என்ன? கட்டை அவிழ்த்து விட்டு அது பிரிந்து தனித்தனியாக போயிடும். அப்போ அந்த யுனைடெட் ஒன்று சேர், கட்டை அவிழ்த்து விட்டு ஒன்றாக இருப்பதை பிரித்தெடு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கனால அந்த அன்டைடுன்ற வேர்டு யுனைடெட்ன்ற வேர்டோடைய ஆன்டிகிராம். அடுத்து ஹார்ம்ஃபுல்னஸ் அப்படின்னா என்ன? தீங்கு விளைவிக்கக்கூடிய. இதிலிருந்து உருவாகக்கூடிய புதிய சொற்றொடர், அதாவது ஹார்ம்லெஸ் ஃபன்.
தீங்கு அற்ற, ஹார்ம்லெஸ், ஹார்ம்ஃபுல்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய, ஹார்ம்லெஸ்னா என்ன? தீங்கு அற்ற, ஃபன்னா என்ன? பொழுதுபோக்கு. அப்போ அதிலிருந்து உருவாகக்கூடிய இந்த சொல் வந்து அதற்கு அப்படியே எதிர்மறையான அர்த்தத்தை கொடுப்பதால் இது ஆன்டிகிராம். இப்போ எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸசைஸ் ஏர்லியஸ்ட், ஏர்லியஸ்ட்னா என்ன? மிகவும் சீக்கிரமாக. அப்போ அதிலிருந்து உருவாகக்கூடிய சொல் வந்து அரைஸ் லேட். இப்போ எர்லியஸ்ட்னு இப்படி வச்சுக்கலாம், காலையில் மிக மிக விரைவாக அதிகாலையிலே ஒருவர் வந்து எழுந்திருக்கிறார். அப்போ அரைஸ் லேட்னா என்ன? தாமதமாக எழுந்திருத்தல். அப்போ மீனிங் மாறுது, அப்படியே எதிர் சொல்ல அமைறனால ஆன்டிகிராம். ஃபெஸ்டிவல் அப்படின்னா என்ன? ஒரு பண்டிகை. பண்டிகைனாலே அங்கே என்ன இருக்கும்? மகிழ்ச்சி, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அதிலிருந்து உருவாகக்கூடிய சொல் வந்து ஈவில் ஃபாஸ்ட். ஈவில்னாலே அங்கே என்னது? தீமை, கெட்ட, மோசமானன்றது வர்றதுனால அதனுடைய ஆன்டிகிராம் இது. அடுத்து ஃபியூனரல். ஃபியூனரல்னா என்ன? இறந்தவர்களை அடக்கம் செய்யும் நிகழ்வு. அது வந்து ஒரு சோகமான நிகழ்வு. அதிலிருந்து உருவாகக்கூடிய சொல்லான ரியல் ஃபன், உண்மையிலேயே ஒரு பொழுதுபோக்கு, உண்மையிலேயே ஒரு வேடிக்கையான, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய, ஒரு குதூகலம் தரக்கூடிய அப்படின்ற வர்றதுனால அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கனால இது ஆன்டிகிராம். அடுத்து வயலன்ஸ், வன்முறை. அதிலிருந்து உருவாகக்கூடிய சொல் நைஸ் லவ்னா மிகவும் இனிமையான அன்பு. அப்போ வன்முறைக்கு ஆப்போசிட் அன்பு, அதுலேயும் எப்படி மிகவும் அருமையான அன்பு, நேசம், பாசம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு எதிர்மறையான ஒரு அர்த்தத்தை கொடுப்பதால் இதுவும் ஆன்டிகிராம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த பாடம் தொடர்பான மற்ற கிராமட்டிக்கல் ஐட்டம்ஸ்களுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.